வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு நாடு சிறந்து உயர்ந்து மேல் நோக்கி வளர்ந்து இருக்கிறது என்பதற்கு எத்தனையோ காரணங்கள் இருந்தாலும் ஒன்றை மிக முக்கியமாக சொல்வார்கள். அது அந்த நாட்டினுடைய கலாச்சாரம், கலைகள், பண்பாடு, அந்த இனம் பேசப்படுகின்ற மொழி, இவை மிக சிறப்பாக அமைந்தால் அந்த நாடு மிக சிறந்த நாடு என்று சொல்வது உண்டு. அந்த வகையிலே பார்த்தால் நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரையிலே நம்முடைய தமிழ்நாடு கல்வி, மருத்துவம், பொருளாதாரம், வேளாண்மை என்று எல்லா துறையிலும் மிக சிறந்த ஒரு இடத்திலே உயர்த்தி வைத்திருப்பதுதான் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள். அது மட்டுமல்லாமல் அதோடு சேர்த்து தான் பிறந்த மண்ணினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் மொழியையும் உயர்த்தி இருக்கிறதுனால்தான் இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒரு சிறந்த மாநிலமாக, எடுத்துக்காட்டாக இந்த அரசு செய்கின்ற திட்டங்களை எல்லாம் எங்களுடைய மாநிலங்களிலும் நாங்கள் செய்வோம் என்கின்ற அளவிற்கு இந்தியாவிலே தமிழகத்தின் பெருமையை உயர்த்தி பிடித்திருக்கின்றார். அவர் எல்லா துறைகளுக்கும் செய்திருக்கின்ற நன்மையை போல கலைத்துறையிலும் எண்ணற்ற நன்மைகளை செய்திருக்கிறார், எண்ணற்ற திட்டங்களை செய்திருக்கிறார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே கழக ஆட்சி முதல்வராக வந்தபோது, அண்ணா அவர்கள் முதல்வராக இருந்தபோது, இது கலாசிகாமணி என்று இருந்த இந்த பட்டத்தை கலைமாமணி என்று நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்து அந்த கலைமாமணி பரிசை தலைவர் கலைஞருக்கு அளித்து பெருமைப்படுத்தினார் அண்ணா அவர்கள். அதுபோல அவர் வழியிலே இன்றைக்கு வரைக்கும் இந்த கலைஞர்களுக்கு, கிராமிய கலைஞர்களுக்கு, நாட்டுப்புற கலைஞர்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு உதாரணம் சொல்லுகின்றேன். பல பணிகளுக்கிடையிலே இந்த கலைஞர்கள் வறுமையில் வாடுகிறார்களே, அவர்களுக்கு மாதந்தோறும் நலிந்த கலைஞர்களுக்கு ஆயிரம் ரூபாய் என்று இருந்ததை மூவாயிரமாக உயர்த்தினார் முதல்வர் அவர்கள். அது மட்டுமல்லாமல் அதிகாரிகளை அழைத்து, அமைச்சரை அழைத்து எவ்வளவு மனுக்கள் வந்திருக்கிறது என்று கேட்டார். ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் மனுக்கள் வந்திருக்கிறது, அதில் தேர்வு செய்து ஆயிரம் பேரை ஆயிரம் பேருக்கு கொடுப்போம் என்று சொன்ன உடனே அத்தனை பேரையும் சரியான மனுவா என்று பார்த்து அத்தனை பேருக்கும் கொடுங்கள், எவ்வளவு ஆகும்னு கேட்டார். ஒன்பது கோடி ஒன்பது கோடியை கொடுங்கள் என்று உடனடி அந்த கலைஞர்கள் மேல் அவர் வைத்திருக்கின்ற பற்று. அடிக்கடி முத்தமிழறிஞர் கலைஞர் சொல்லுவார், என்னுடைய கடுமையான அரசியல் பயணத்திலே பொது வாழ்க்கையிலே, அரசு பயணத்திலே நான் மகிழ்ச்சியோடு இளைப்பாறுகிறேன் என்றால், நிம்மதியாக இருக்கிறேன் என்றால், இந்த கலைஞர்களெல்லாம் கூடுகின்ற அந்த கலை விழா தான் எனக்கு நிம்மதி என்று அடிக்கடி கலைஞர் சொல்லுவார். அதுபோல இன்றைக்கு ஆயிரம் பணிகளுக்கு இடையிலே நீங்கள் இங்கே கலைஞர்களுக்கு மத்தியிலே நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு இது களைப்பாறும் இடமாகவும் ஓய்வெடுக்கின்ற இடமாகவும் மனதிற்கு உங்களுக்கு அமைதி தரும் இடமாகவும் இது இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதுபோல தலைவர் அவர்கள் உங்களை பற்றி கேட்டபோது அவர் சொன்ன ஒரே வார்த்தை, அவருக்கு பொருள் என்றால் அது உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்றார். அதை இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நாட்டிற்காக, இந்த இடத்திற்காக, இந்த மொழிக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றீர்கள். இதில் இந்த விழாவிலே நான் எண்ணி பார்த்தேன் ஒரே ஒரு சிறப்பு, அதை சொல்லிவிட்டு நான் முடித்து விடுகிறேன். என்ன சிறப்பு என்றால், எல்லா மாநிலத்திலும் எல்லா கலைஞர்களும் இருக்கிறார்கள். எல்லா கலைஞர்களுக்கும் அந்த நாட்டு முதல்வர்கள், அந்த மாநிலத்து முதல்வர்கள் விருதுகள் வழங்குவார்கள். ஆனால் இப்போது இந்த மேடையிலே விருது வழங்குவது முதல்வர் மட்டுமல்ல, துணை முதல்வர் மட்டுமல்ல, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தமிழ்நாடு முழுக்க அவர் மேடை ஏறி நடிக்காத ஊர்களே கிடையாது. நாடகத்தில் நடித்திருக்கிறார், திரைப்படத்தில் நடித்திருக்கிறார், தொலைக்காட்சி தொடரிலே நடித்திருக்கிறார். அவர் நடித்த அந்த தொடரிலே நானும் நடித்திருக்கிறேன் என்ற பெருமை எனக்கு இருக்கிறது. ஆகவே அவர் முதல்வர் மட்டுமல்ல, கலைஞர், கலைஞரின் பிள்ளை கலைஞர். அதே போல நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் சொல்லவே வேண்டாம், எல்லோருக்கும் தெரியும், கதாநாயகனாக பல்வேறு திரைப்படங்களில் நடித்தவர், தயாரிப்பாளர். ஆக ரெண்டு கலைஞர்கள், துணை முதல்வர், முதல்வர், கலைஞர், கலைஞர். இந்த கலைஞர்கள் கலைஞர்களுக்கு விருது கொடுக்கிற இந்த விழா இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் உலகத்திலே எங்கேயுமே நடக்காத ஒரு அருமையான பெருமையை இன்றைக்கு கலைமாமணி விருது பெறுகின்ற உங்களுக்கும் இயலிசை நாடக மன்றத்திற்கும் அந்த பெருமையை வழங்கியதற்காகவும் முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் இந்த நேரைக்கு நேரத்தை ஒதுக்கி தந்ததற்காக அவர்களுக்கு நன்றியினையும் வாழ்த்தினையும் சொல்லி அவர்களை மீண்டும் மீண்டும் வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. தற்போது விருந்தினர்களை சிறப்பிக்கும் தருணம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர்.